ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, இன்று அற்புத வெள்ளிக்கிழமையில் உன்னை தேடி உன் அம்மா நான் இங்கு வந்திருக்கின்றேன். உன்னிடம் ஒரு முக்கியமான ரகசியத்தை கூறவே அம்மா நான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. நீ எந்த உறவின் மேல் அதிகம் பாசம் வைத்திருக்கின்றாயோ அந்த ஓர் உறவு உனக்கே தெரியாமல் உன்னை விரும்பிக் கொண்டு இருக்கின்றதே தங்கமே. நீதானே கேட்டாய் என்னிடம், நான் அந்த உறவை அதிகமாக நினைத்து கொண்டு இருக்கின்றேன். அவர் என்னை நினைப்பாரா இல்லையா என்ற சந்தேகத்துடனே நீ இருந்தாய். அதனால்தான் உன் அம்மா உனக்காக ஒரு முடிவு எடுத்து அவர் வீட்டிற்கு சென்று பார்த்து கொண்டு வருகின்றேன். ஆனால் அவர் மனதில் முழுவதும் நீயே தான் இருக்கின்றாய். உன்னிடம் சொல்ல கொஞ்சம் பயமும் தயக்கமும் அவர்களுக்குள் இருக்கின்றது தங்கமே. அவர் உனக்கே தெரியாமல் உன்னை விரும்பிக் கொண்டு தான் இருக்கின்றார். இப்பொழுது நீ மிகுந்த துயரத்தில் உள்ளாய் என்பது எனக்கு தெரியும். நான் சொல்லும் வார்த்தைகள் உனக்கு ஆறுதலாகவே இருக்கும் தங்கமே. என் வார்த்தைகள் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் துணை உனக்காகவே இருப்பவர். நிச்சயம் இந்த ஜென்மத்தில் உன்னையும் அவரையும் யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. இது ஒரு நிதர்சனமான உண்மை. நீயும் உன் துணையும் சேர்ந்து செல்வமும் சுபிக்ஷமும் வரும்படியாக உன் அம்மா நான் செய்ய போகின்றேன். கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் நீங்கும். வரவேண்டியது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும் தங்கமே. நீ எதற்காக காத்திருந்தாயோ நிச்சயம் அனைத்தும் நல்லதாகவும் உனக்கு பயன் உள்ளதாகவும் நான் நடத்தி தரப்போகின்றேன். நான் இருக்கும் பொழுது கடுகளவும் கூட என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. இப்பொழுதே உன்னுடைய துணை உன்னை தேடி நாடி வந்து கொண்டு தான் இருப்பார். நிச்சயம் அவர் உன்னை மிகவும் நேசிக்கின்றார் தங்கமே. அவரை விட்டுவிடாதே. நீங்கள் இருவரும் இணைந்தால்தான் வாழ்க்கை உங்களுக்கு பிடித்தவாறே இருக்கும். மகிழ்ச்சியாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.